அனைவருக்கும் நமஸ்காரம். பாபாவும் நானும். இன்றைக்கி ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு டிவோட்டி திடீர்னு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தான். கால் பண்ணிவிட்டு என்கிட்ட சொன்னால், சாயி இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்து போச்சு என்னோடய ஒர்க்கில் அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், என்ன சாயி ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டேன். ஆக்சுவலாக நான் ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட பே பண்ணணும்னு சொல்கிறதுக்கு பதிலாக ரீஃபண்ட் வரும்னு சொல்லிட்டேன். ரொம்ப லாஸ்ட் மூமெண்ட்டில் நான் அதை ஃபைல் பண்ணினேன், அந்த மாதிரி ஆயிடுத்து அப்படின்னு என்கிட்ட சொன்னான். அப்போ நான் சொன்னேன், அதை நீங்கள் அவள்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதுதானே சாயி. இல்லை சாயி, அவள் ரீஃபண்டு பணம் வரும்னு நம்பின்னு இருக்கா, இந்த டைமில் நான் சொன்னேன்னா அவள் என்ன தான் சந்தேகப்படுவா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லி ஒரே அழுகிய அழுதுண்டே இருந்தா. நான் சொன்னேன், அழறது எதுக்குமே சொல்யூஷன் கிடையாது சாயி, கொஞ்சம் பொறுமையாக இருங்கோ அப்படின்னு நான் சொன்னேன். அவள் வந்து அவளுக்கு அந்த பொறுமையே இல்லை. நான் உடனே அவள்கிட்ட சொல்கிறேன், சித்தமங்கல ஸ்லோகம் கேளுங்கோ அப்படின்னு. எனக்கு அதுதான் சுவாமி உணர்த்தினார். சித்தமங்கல ஸ்லோகம் கேளுங்கோ சாயி, கம்பல்சரி இந்த ப்ராப்ளம் சீக்கிரமாக தீந்துடும், சுவாமி அங்கே தான் இருக்கார், தைரியமாக இருங்கோ அப்படின்னு. அவள் வந்து சரி சாயின்னு சொல்லிட்டு போயிட்டான். நான் உடனே என்ன பண்ணினேன், அவளுக்காக நம்ம பாபாவும் நானும் சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸ் இருக்கு இல்லையா, அதை அப்படியே நான் ஸ்க்ரால் பண்ணிவிட்டு அப்படியே கண்ணை மூடிண்டு ஏதாவது ஒரு வீடியோவில் டச் பண்ணினோன்னா அதுக்கு வந்து நம்மளுக்கான பதில் கிடைக்கும் அப்படிங்கிறது தானே நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நான் டச் பண்ணி ஒரு வீடியோ ஓப்பன் பண்ணுறேன். எனக்கு கிடைச்சது என்னென்னா, வசந்தா சாயி வந்து ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு கொடுத்துருந்தா. அதுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் விழருது, அந்த சத்தத்தில் உங்கள் பயம் பயந்து ஓடிடுத்து, அது போகும்போது தட்டி விட்டது தான் அந்த பைக்கு. அதுக்கப்புறமா ஒரு பைரவர் கொலைச்சது, அதுவும் உங்கள் கூடவே இருக்குது, சுவாமியும் பைரவரும் கூட இருக்கும்போது எதுக்கு பயம்னு சுவாமி கேட்டார். இந்த நிகழ்வு நம்ம பேசின்னு இருக்கும்போதே நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வை நம்ம நீங்கள் பார்த்துருந்தேன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோ என் கையில் கிடச்சிது. நான் என்ன பண்ணேன், உடனே அவளுக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் பயப்படவே தேவையில்லை, உங்கள் பயத்தை முதல்ல விரட்டுங்கோ, சொல்யூஷன் உங்கள் கையிலேயே தான் இருக்குது, சுவாமி இதுதான் எனக்கு பதிலாக கொடுத்துருக்கார் அப்படின்னு நான் சொன்னேன். சாயி எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது சாயின்னா, தைரியமாக இருங்கோ, நாளைக்கு என்கிட்ட நீங்கள் பேசுங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அடுத்த நாளைக்கு எனக்கு திருப்பி கூப்பிட்டா, சாயி இப்போ என்ன சாயி பண்ணுறதுன்னு அவள்கிட்ட சொல்லிட்டுமா இல்லை சொல்ல வேண்டாமா? நான் சொன்னேன், இதை நான் டிசைட் பண்ண முடியாது, நீங்கள் சுவாமிகிட்ட கேளுங்கோ. ஆக்சுவலாக நான் சொல்லலாம், பட் அது அவளுக்கு மனசுக்கு ஒப்புக்காது சம்டைம்ஸ். வேண்டான்னு சொன்னால் வேண்டான்னு விடுவாளா, அவளுக்கு குழப்பமான மனநிலையில் இருக்கா இல்லையா, அந்த டைமில் சுவாமி தான் கரெக்டாக வழிகாட்டுவார்னு சொல்லி சுவாமியை கேட்க சொன்னேன். அவள் சீட்டு போட்டு கேட்டோன்னா நாட் நவ்னு வந்தது. நான் சொன்னேன், பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டம் சாயி, நீங்கள் ரொம்ப அவசரப்பட்டேன்னா நம்மளே கலக்கி விட்ட மாதிரி ஆகிடும், நம்மளை தவறான ஒரு நோக்கோட பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடும், பொறுமையாக இருங்கோன்னு. அதுக்கு நடுவில் அவளே கூப்பிட்டுட்டா, அந்த கிளைண்டே கூப்பிட்டுட்டு எனக்கு எப்போ ரீஃபண்ட் வரும், எப்போ பைசா வரும்னு கேட்டுட்டா. இவாளுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை.
உடனே இவ சொல்லிட்டா, இதில் என்னோட மிஸ்டேக் ஒன்று இருக்குது, பேயபிளுக்கு பதிலாக ரீஃபண்டுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் தான் பணம் கட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா. அந்த கிளைண்ட்டுக்கு வந்து சந்தேகம் வரும் இல்லையா, இப்போ எப்படி எனக்கு வர வேண்டிய பைசாவுக்கு பதிலாக நான் எப்படி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி. உடனே எல்லா டீட்டெயில்ஸும் அவள் வந்து அனுப்பி கொடுத்துருக்கா. அவளுக்கு இமீடியட்டாக அனுப்பி கொடுத்துட்டு எனக்கு கால் பண்ணினா, சாய் இந்த மாதிரி நடந்தது, நான் அவளுக்கு எல்லாத்தையும் அனுப்பி கொடுத்துட்டேன், அவள் ரீசெக் பண்ணிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான்னு, கவலையே படாதுங்கோ அப்படின்னு. அந்த டைமில் அவள் என்ன பண்ணியிருக்கா, இதே பாபாவும் நானும்ல எடுத்துட்டு ஸ்க்ரால் பண்ணி பாருங்கன்னு சொன்னது அழகாக அதே மாதிரி ஸ்க்ரால் பண்ணி ஒரு வீடியோவை பார்த்துருக்கா. அவள் பார்த்த வீடியோ இதுதான். பார்த்தேலா, மோகனாஜி வந்து அவள் ஹஸ்பண்டுக்கு ப்ராப்ளம்னு சொல்லி அங்கே போய் எக்ஸ்ரேயை காமிக்கும்போது, எம்ஆர்ஐ ஸ்கேனை காமிக்கும்போது ஒன்றுமே இல்லைன்னு சொன்னா பார்த்தேலா. அந்த வீடியோ வந்தது. எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னால், நான் சொன்னேன் கம்பல்சரி இதே தான் நான் திருப்பியும் சொல்கிறேன் சாயி, பாபா ஒரு விஷயத்தை சொன்னால் சொன்னது தான், நீங்கள் சித்தமங்கள ஸ்லோகம் கேட்டுட்டே இருங்கோ, இவ்வளோதான். இது முடிஞ்சதா? அந்த கிளைண்ட்டு சா நேற்றுக்கு சாயங்காலமாக கால் பண்ணி சொல்லியிருக்கா, ஓகே நான் பார்த்துட்டே ரீசெக் பண்ணிட்டேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது, நீங்கள் தாராளமாக பணம் கட்டுங்கோ, இந்த வாரத்துக்குள்ளே நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். ஆக்சுவலாக அவர் நிறைய கொஷின் கேட்பார், அவர் எப்போவுமே வந்து கேள்வி அதிகமாக கேட்பார், நான் என்ன சொல்ல போகிறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தா. அவர் எந்த கேள்வியுமே கேட்கல, எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓகே எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, இந்த வாரம் நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் பணம் கட்டிடுங்கன்னு சொன்னாராம். ஒரு ரெண்டு நாள் சோதிக்கிறதுக்குள்ள நம்ம ஆளுகளுக்கு ஒரு பயம் வருது. அது எங்கேருந்து வருது? அவர் தான் பயப்படாதே பயப்படாதே நான் இருக்கேன்னு தானே சொல்றார். ஆனாலும் அந்த சுச்சுவேஷனை நம்மளால ஹேண்டில் பண்ணிக்க முடியலை, நம்மளால அதை தாங்க முடியலன்னா கண்ணுலேருந்து தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிடுறது, ம மனம் வந்து பத பதட்டம் ஆயிடுறது, படபடப்பாயிடுறது, சிந்திக்கக்கூடியதும் நின்று போயிடுறது. தயவு செஞ்சு இந்த மாதிரி பதட்டமான நிலையில ஒரு காலும் எந்த டெசிஷனும் எடுக்காதுங்கோ, கொஞ்சம் தள்ளி வைங்கோ, ஒரு பிரச்சனையை கொஞ்சம் தூரமா வச்சு பாருங்கோ. இதற்கு ரொம்ப அழகான ஒரு உதாரணம் இருக்கு. ஒரு கல், குட்டி கல் எடுத்துங்கோ, சரியா? அந்த கல் எடுத்து இப்படி கண்ணுக்கு பக்கத்துல இப்படி ஒரு கண்ணை மூடிண்டு ஒரு கண்ணுக்கு பக்கத்துல வைங்கோ. நம்மளுக்கு ஏதாவது பார்க்க முடியுமா? விஷுவலைஸ் பண்ண முடியுமா? முடியாது. அந்த கல்லையே கொஞ்சம் தள்ளி வச்சு பாருங்க. அந்த கல்லு தான் பிரச்சனை. தள்ளி வச்சா ரொம்ப நன்னா தெரியும் நம்ம என்ன பண்ணணும் பண்ணப்படாதுன்னு. சுவாமியை நினைச்சுங்கோ, அந்த நிமிஷத்துல சுவாமியோட மந்திரங்களை கேளுங்கோ, நம்மளுக்கு ஒரு விடிவு பிறக்கும் பாருங்கோ, சூப்பராக இருக்கும். அதுக்கான சொல்யூஷன் நீங்க நான் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும். அது எவ்வளவோ தடவை சொல்லிட்டோம், சுவாமியோட நம்பிக்கை தான் நம்மளுக்கு பிரதானம். அதை நம்பிட்டோமானா கம்பல்சரி என்ன பிரச்சனை வந்தாலும் சுவாமி அது முன்னாடி வந்து நின்னுப்பார். நீங்க பயப்படவே வேண்டாம். எவ்வளோ அழகான பதிவுகளை நம்மளுக்கு கொடுத்தார் தெரியுமா சொல்யூஷனா. ஆனா இந்த பிரச்சனைக்கு சுவாமி காமிச்ச வழி என்னன்னா சித்தமங்கள ஸ்லோகா.
புரியறது இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான மந்திரங்கள் இருக்கு. யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அப்பப்போ அதை அதை கொடுக்கிறார். உடனே நிவர்த்தியும் பண்ணி வைக்கிறார். நம்மளுக்கு அழகா நம்மளுடைய வாழ்க்கை திரும்ப பிரகாசமா தெரியறது. அதற்கு காரணம் சுவாமி மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. பட் அந்த பொறுமையும் கொஞ்சம் வேணும், நிதானம் வேணும், படபடப்பு இருக்கக்கூடாது. இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். பதர்ண காரியம் சிதறும்னு சொல்லுவா. எவ்வளோ அழகான வார்த்தை. ஆனா நம்ம எவ்வளோ படபடப்போட போய் என்னெல்லாம் பேசக்கூடாதோ பேசக்கூடாத இடத்துல போய் கொட்டிடுறோம், என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அந்த இடத்துல போய் கொட்டிடுறோம். கடைசியில ஐயோ அப்பா இப்படி ஆயிடுத்து, இப்படி ஆயிடுத்து, இப்படி ஆயிடுத்து. எனக்கு ஒரு ஒரு சிலர் சொன்னா எனக்கு என்னமோ கண்ணு முன்னாடி நீங்க சொல்லும் போது அந்த மாதிரி தான் என் வாழ்க்கையில நடந்ததெல்லாம் ஞாபகம் வருதுன்னு. சத்தியமா அதுதான் உண்மை சாயி. கொஞ்சம் நிதானமா கொஞ்சம் பொறுமையா இருங்கோ, ஆட்டோமேட்டிக்லி எல்லாமே கரெக்டா நடந்துடும். ஒரு ரெண்டு நாள் பொறுமையா இருந்தா பிரச்சனையே இருக்காது. அவசரப்பட்டு எல்லாத்தையும் நம்மளே குழப்பி காம்ப்ளிகேட் பண்ணி பிரச்சனை பண்ணி கடைசியில நம்மளே துக்கப்பட்டு சங்கடப்பட்டு வேதனைப்பட்டு எதுக்கு இத்தனை பட்டு பட்டு பட்டுன்னு இருக்கணும்? பட்டுண்டே இருக்கணுமா என்ன? திருப்பி திருப்பி பட்ட கால்லையே படும்பா. அந்த மாதிரி தான் பிரச்சனைனா திருப்பி திருப்பி பிரச்சனை வந்துட்டே இருக்கும். அதற்கு காரணம் அந்த நிதானமின்மை. அதுதான் உண்மை. கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணா போறோம், வாழ்க்கை ரொம்ப பிரகாசமா நிம்மதியா சந்தோஷமா சுவாமியோட அனுகிரகம் பரிபூர்ணமா நம்மளுக்கு கிடைக்குங்கிறதுல ஒரு சந்தேகமும் இல்லை. சரிதானே? ஸோ மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் பாபாவும் நானும். மறக்க வேண்டாம், பதிமூணாம் தேதி நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. இதுவரைக்கும் சத்ரு சம்ஹார ஹோமத்துல நீங்க பங்கெடுத்துக்கலைன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்ய வேண்டிய மிக முக்கியமான யாகம்னா இதுதான். ஏன்னா இந்த அதனாலதான் சுவாமி இதை நம்மளுக்கு அருளி இருக்கார் அப்படிங்கிறதான் உண்மை. நம்மளுக்கு பல தடங்கல்கள் வரும், பிரச்சனைகள் வரும். இந்த வருஷம் வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கு, ஆங்கில வருஷ பிறப்பு இல்லையா? அதுவே நம்மளுக்கு குருவினுடைய வழிகாட்டுதலின் பேர்ல தான் நடக்க போறது எல்லா காரியங்களும் அப்படிங்கிறதுக்கு அதுவே முத்தாய்ப்பா இருக்கு இல்லையா? ஸோ இதுவரைக்கும் நம்மளுக்கு உள்ளே வெளியே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நம்மளால மட்டும்தான் நடக்கிறதுங்கிறது தான் உண்மை. நன்மையும் தீமையும் பிறர் தரவாரான்னு சொல்லுவா, அந்த மாதிரி தான் நம்மளுக்கு எல்லாமே நம்மளுடைய செயல்களின் எண்ணங்களின் அடிப்படையில தான் நடக்கிறது. ஸோ நம்மளுடைய எண்ணங்களும் செயல்களும் சரியான பாதையில் செம்மையாக இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நன்மையே பயக்கும், நமக்கு நல்லதே நடத்தி தரும், வெற்றிகளை குவிக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதற்கு அந்த குருவினுடைய பார்வை கோடி நன்மை. இந்த சத்ரு சம்ஹார ஹோமத்துல ரெண்டு குருவினுடைய ஆதிக்கம் உண்டு. ஒன்னு சாய் சத்குருநாதர், இன்னொன்னு முருகப்பெருமான். சுப்பிரமணியர் கேட்கவே வேண்டாம், உங்களுக்கே தெரியும், சூர சம்ஹாரர் இல்லையா? அந்த ரெண்டு குருவும் சேர்ந்தால் நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளோ பிரகாசிக்குங்கிறது சொல்லவே வேண்டாம். இது வரைக்கும் நீங்க இந்த யாகத்துல பங்கெடுத்துக்கலைன்னா வித்தவுட் டிலே கீழே தெரியற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய பெயர், கோத்திரம், நட்சத்திரம், உங்களுடைய அட்ரஸ் எல்லாத்தையும் நீங்க ஷேர் பண்ணுங்க.
அதே மாதிரி ஒருத்தருக்கு சங்கல்ப தட்சிணா ஐநூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய். என்னால் பர்சனலாக இந்த யாகத்தில் அட்டன் பண்ண முடியாது, நான் வெளியூரில் இருக்கேன்னாலும் கவலையே கிடையாது. நீங்கள் தாராளமாக இதில் பங்கெடுத்துக்கலாம். உங்களுக்காக சங்கல்பம் பண்ணி யாக ரக்ஷையோட சுபமங்கள பொருட்கள் எல்லாம் உங்கள் வீடு தேடி வரும். அதற்கான அஞ்சல் கட்டணத்தை நாங்கள் வாங்கிப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். பாபாவும் நானும் மீண்டும் சந்திப்போம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.